எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியுது என்ன?
இல்ல, நீங்க தமிழே இல்லைன்றீங்களா அப்புறம்?
வா, இப்ப நீங்க எந்த எந்த பத்திரிகையில இருக்கிறீங்க? வாங்க ரெண்டு பேரும். நீங்க சன் டிவி வாங்க, கொஞ்சம் இருங்க, வாங்க தெருவுக்கு வாங்க, என் கூட வாங்க. திராவிட மாடல்களெல்லாம் ஒழிச்சிட்டீங்கன்னா தானா மொழி வளர்ந்துரும், வாழ்ந்துரும். நீங்க கன்னடர்கள் வந்து குறிப்பா நம்மளை காரணம் சொல்றாங்க, தமிழர்களுக்கு இருக்கிற மொழி பற்று நமக்கு இல்லைன்றாங்க, பிற மாநிலங்கள்லாம் சொல்லுது. நீங்க ஒன்ன நீங்க கவனிக்கணும் ஐயா, இங்க இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலம் தான் இந்தியை எதிர்த்து போராடுது. இந்தியாவில் இருக்கிற இன மக்கள்லேயே தூய இனம் வந்து கலப்பினம் இல்லாத கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கிற இனம் வந்து தமிழர்கள் மட்டும்தான். ஏன்னா இமயம் வரை பறை வாழ்ந்தவன் இவன் தான். இது ஒரு பெருத்த இனக்கூட்டம், தொல்குடி சமூகம் இவன். இந்த மொழி கணப்புல திரிஞ்சு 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 செதஞ்சு கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்ததுவேன்னு நீங்க உங்களுக்கு தெரியும், மனோன்மணிய சுந்தரனா இருப்பான்னு. இப்ப அந்த அந்த மாதிரி நம்மளுடைய கிளை மொழிகள் தான் இதெல்லாம். இப்ப இவன் வந்து இவனெல்லாம் இந்தியை எதிர்க்கல, ஒரே ஒருத்தன் தான் எதிர்த்தான், தமிழன். ஏன்னா அவன் அவனுக்கு வந்து அவன் அப்ப அவன் வேற அப்படியே உயிர் சண்டை போட்டான். இப்ப இந்த மொழி இந்த இதுல இந்த மொழி புரட்சியில கட்சியை ஆரம்பிச்சு காத்திருந்த திமுக எப்படா கட்சியை வர்றதுன்னு இந்த மொழி போராட்டத்தை பிடிச்சுக்குது. திமுகவுக்கு மொழி போராட்டத்துக்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல. தன்னெழுச்சியா மாணவர்கள் போடுறாங்க. சிவகங்கை ராஜேந்திரன் திமுகவும் இல்ல, அன்னைக்கு எங்க மாமா காளிமுத்தும் ஐயா நாவண்ணா காமராசர் தியாகராஜ கல்லூரியில் நகலை எரிச்சார் ரெண்டு பேரும் திமுக இல்ல, அன்னைக்கு மாணவர்கள். அதே மாதிரி கீழப்பழுவூர் சின்னசாமி மட்டும்தான் திமுக. அவரு அண்ணாதுரை அவர்கள் இந்த மொழி போராட்டத்திலிருந்து வெளியேறிட்டாரு, விலகிட்டாரு, நழுவிட்டாருன்னு கோபத்துல தீக்குளிச்சார். வரலாறு தாங்கய்யா ஐயா, வரலாறு தான். அப்புறம் எண்ணற்ற பெருமக்கள் என் உயிர் தமிழ் இந்தி திணிப்பால் இறந்து விடுமோ என்று இறந்தான், உயிரை பழி கொடுத்தான், உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி நடராஜன் தாளமுத்து முப்பத்தஞ்சுல நடந்த போராட்டத்தில். இப்ப இந்த திராவிட இங்க அதிகாரத்துக்கு வந்தவன் இந்த மொழி போராட்டத்துல இந்த புரட்சியை பயன்படுத்தி மேல வந்தவன் என்ன யோசிக்கிறான்னா, தமிழனுக்கு உயிர் உடல்ல இல்ல, தமிழனுக்கு உயிர் அவன் மொழியில இருக்கு. அது இருக்கிற வரை, மொழி பற்று தமிழனுக்கு இருக்கிற வரை தமிழன் அல்லாதவன் இங்கே ஆட்சி ஆள முடியாது. அப்ப தமிழனுடைய மொழி பற்று அந்த மொழியை அழிக்கணும். அப்ப மத்தவனுக்கு முன்னாடி வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், தமிழன் என்று சொல்லடா, எல்லாம் நம்ம முன்னோர்கள் வச்ச முழக்கத்தை தானே சொன்ன மாதிரி வச்சு ஏமாத்தி தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு புரட்சி பாவலம் பாடினா எங்கேயாவது இருக்கா? இது தெரியாதா? இந்த தெருவில் போன ஐயா கருணாநிதிக்கு, இந்த தெருவில் போன அம்மையார் ஜெயலலிதாவுக்கு, இந்த தெருவில் போய் கொண்டிருக்க ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாதா தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் இல்லைன்னு? ஏட்டில் இருக்கா, நாட்டில் இருக்கா, ஆட்சி இருக்கா, அதிகாரத்தில் இருக்கா, வழிபாட்டில் இருக்கா, வழக்காடு மன்றத்தில் இருக்கா, பண்பாட்டில் இருக்கா, பயன்பாட்டில் இருக்கா, தமிழை நாக்கில் இருக்கா? எங்கும் இல்லாத தமிழ் எப்படி நாட்டில் வாழும்? அப்ப வாழணும்னா சொல்றாங்களே, தமிழாய்ந்த தமிழ் நகன்தான் தமிழ்நாட்டை ஆளுதல் வேண்டும்ங்கிறாரு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தமிழ் மீளணும், தமிழ் வாழணும்னா தமிழன் ஆளணும், அவன் தமிழனா ஆளணும்.
தமிழன் ஆளணும், அவன் தமிழனா ஆளணும். தாய்மொழி மீட்சிக்கு அவன் அரும்பாடாற்றணும். அது செத்திருச்சு, அதிகாரத்துக்கு வந்துட்டான். இவன் அதிகாரத்தில் இருக்கவன் எங்கவன் இல்லையே. திராவிட மாடல், திராவிடம்ங்கிற சொல் எந்த மொழி? சமஸ்கிருதம். மாடல்ங்கிறது எந்த மொழி? ஆங்கிலம். ஆனா தமிழ் வாழ்க ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி எப்படி வாழும்? எப்படி வாழும்?
இருபது வருஷத்துக்கு முன்னாடியே கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது அனைத்து அரசு பேருந்துகளையும் பார்த்தா திருக்குறள் இருக்கும். தமிழை தான் எழுதி வச்சிருப்பாங்க. தமிழே இல்லைன்றீங்க.
சிறுகுறள்ல த பேருந்துல தமிழ்ல எழுதிட்டா, தமிழ்ல எழுதிட்டா தமிழ் வாழ்ந்துருது.
எல்லா பேரும் மக்கள் அதில் தானே வெளியே வந்து அதில் தான் பயன்.
தமிழ் பள்ளிக்குடி தமிழ் திருக்குறளை படிக்க எத்தனை பள்ளிக்கூடம் வச்சிருக்கிறீங்க? திருக்குறளை பேருந்துல ஒரு சின்னதா ஒரு திருக்குறளை எழுதி வச்சுட்டா தமிழ் வாழ்ந்துரும் உங்களுக்கு. விளம்பர பலகைகள் கடை தெருவில் இருக்கா? தமிழ் பயிற்றுவிக்க தமிழ் பாடமொழியாவது இருக்கா? சொல்லுங்க. நீங்க எங்கேயோ போய் பேருந்துல திருக்குறள் எழுதி வச்சிருந்தாங்க, அது நீங்க இல்லைன்றீங்களே தமிழ். இவ்வளவுதான் எங்க நிலைமை. என்ன உங்களுக்கு பேருந்துல எழுதி வைக்கிறதா என்ன தம்பி நீங்க பேச்சுக்கிறீங்க?
அடித்தட்டு மக்கள் எல்லாம் பேருந்து தான் பயன்படுத்துறாங்க.
பள்ளி திருக்கு திருக்குறளுங்கிறத அப்படி பார்க்க, திருக்குறள் தமிழனுக்கு வேதம்ங்கிறதே திருக்குறள் தான் தம்பி. மறைமலை அடிகளார், நம்முடைய தாத்தா தனித்தமிழ் அடிகளார், தமிழனுக்கு வேதமாக திருக்குறள் தாண்டா இருந்திருக்கணும். ஏன்னா அது போதிக்காதது ஒரு நன்னெறியை உலகத்துல எந்த எதுவுமே போதிக்கல, அதுவே போதுமானது. போ உலகத்தில் எல்லா மானுடனுக்குமான நெறி அது, வாழ்வியல் நெறி. அதை நாம கற்கல. ஏன்னா உள்ளூர் மாடு விலை போகாதுன்னு எங்களவன் சொன்னதுனால அது அடுத்தவன் மொழி எனக்கு அழகு அறிவுன்னு நினைச்சேன்ல, அதுல வீழ்ந்தேன் நான்.
வந்து இப்ப இந்திக்கு எதிரான இல்ல வந்து ஆரியத்துக்கு எதிரான ஒரு
அதை போய் அதை போய் இந்திக்கு எதிரானது, ஆரியத்துக்கு எதிரானது. திருக்குறளை தமிழர்கள்ட்ட நம்ம கொண்டு போய் படிக்க வைக்கணும். தமிழனுடைய மறை அது வாழ்வியல் நன்னெறி, அதன்படி கற்றவை, அது சொல்றதில்ல, கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகன்னு, அதன்படி நின்று வாழ்வது என்பது அது தமிழனுடைய பொறுப்பும் கடமையும். அதை போய் இதுக்கு எதிரு அதுக்கு எதிருன்னு பேசக்கூடாது. இந்திக்கு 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 எதிராக நீங்க எங்க இயங்குறீங்க? ஜல்ஜீவன் ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க. ஜல்ஜீவன் என்ன தம்பி? நீர் சுத்திகரிப்பு தானே அது, அதுதானே. நீங்க ஏன் அதை ஜல்ஜீவன் மத்திய அரசு திட்டம்ங்கிறீங்க? அப்படிதான் மாத்திரை மருந்து இருக்குல்ல, அந்த மூலமா ஆங்கிலத்தை ஒண்ணு ஒண்ணு சொல்லலாம். ஆனால் ஜின், நோவால் ஜின், அது அது என்னன்னே தெரியாது. ஆனா அது புழக்கத்துக்கு வரும். மாத்திரை பேர்ல அப்படியே கொண்டு வருவான், அத்தியாவசியத்துல தள்ளுவான். இப்ப நீங்க அப்படிதான் எந்த அரசு, ஒன்றிய அரசு கொண்டு வர எந்த திட்டத்துக்கு இந்தி பேரா வைப்பான். நீங்க தமிழ் படுத்த வேண்டியதானே அதை, அது செய்யறது இல்லை. இங்க பாருங்க, எல்லா இடங்கள்லையும் இந்த இந்த அரசு நிறைவேற்ற குடிநீர் திட்டங்கள்லாம் ஜல் ஜீவன் திட்டம் அப்படின்னு இருக்குது. அது ஏன் இந்தி சொல் வருது? இந்திக்கு எதிராக போராடுறது நீங்க வந்து எப்படி போராடுனீங்க? இந்தி தெரியாது போடாங்கிறீங்க. ஆனா ஒவ்வொரு இதுலையும் அது இந்தி தானே இருக்குது. அதை எதிர்த்து பேசுறது இல்லையே நீங்க, நீங்க பேசுறது இல்லையே. அதிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு கருப்பு கொடி பிடிச்சிங்க, வந்த பிறகு கொடையை கூட வெள்ளையா தான் பிடிச்சிங்க. அப்புறம் எப்படி அது நீங்க இந்தியை வீழ்த்தி தமிழை வளர்ப்பீங்க?
அப்ப
இந்திய திணிப்புகள் காங்கிரஸோட பிஜேபி வந்து தீவிரமா இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அவங்களுக்கு இந்தியை இந்தியை வந்து எல்லா இடங்களையும் கொண்டு போய் இந்தியாவை ஒரே நாடாக்கணும், ஒரே மொழியாக்கணும், ஒரே மதமாக்கணும். அதுதான் அவங்களுடைய கோட்பாடு. அதுக்கு அது வந்து அது ரெண்டு கட்சிக்குமே கொள்கை அதுதான். அதுதான் அவங்க இந்தியை ஏன் திணிக்கிறீங்கன்னு ராகுல் காந்தி பேசுவாரா? இல்லை காங்கிரஸின் கொள்கை முடிவாது? திராவிட கட்சிகள் எதிர்க்குமா? நடிக்கும், எதிர்ப்பது போல நடிக்கும், எதிர்ப்பது போல நடிக்கும். உளமாற அது தமிழை நேசிச்சு இந்தியை வெறுக்குமா? இந்தியை தடுக்குமா? தடுக்காது.
காங்கிரஸ் ஆண்ட போதுதான் வந்து தமிழகத்தில் வந்து வைகை வைகை சேரன் தமிழ் பேர்ல ரயில்கள் இயக்கப்பட்டது. இப்போ வந்து தேஜஸ் வந்தே பாரத் அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதை வந்து இதை வச்சு பார்க்கும்போது நேரடியாக பார்த்தா பிஜேபி தான் வந்து இந்தி திணிப்பு அதிகமாக பண்ற மாதிரி தெரியும்.
அது செய்யும். அதுக்கு இந்தியையும் தாண்டி அதுக்கு அதனுடைய கனவு வந்து சமஸ்கிருதம் தான். அது இந்தியை அது ஒரு வழித்தடமாக கொண்டு வரதே ஒழிய அதனுடைய மொழி சமஸ்கிருதம் தான். அதை நிறுவ தான் அது பார்க்கும். ஏன்னா தெரியும் அதுக்கு சமஸ்கிருதத்தின் குழந்தை தான் இந்தி. சமஸ்கிருதமும் பாரசீகமும் கலந்து பிறந்த குழந்தை தானே இந்தி. அதனால அது சமஸ்கிருதத்தை தான் வளர்க்க பார்க்கும். எல்லா புதிய கல்விக் கொள்கையில சமஸ்கிருதம் இருக்கா இல்லையா?
இருக்கு
சமஸ்கிருதத்தை படிக்கிறோம். எதுக்காக படிக்கணும்?
உயிர்ப்பிக்கிறது.
எதுக்காக படிக்கணும்? தேவ பாஷைங்கிற தேவ பாஷைன்னு என் மொழி என் மொழி தான் தேவ பாஷை, இறைவன் மொழி. மணி நெற்றி உமிழ் சங்கன் தளர் உரை சுடர்கடவுள் தந்த தமிழ்ங்கிறான். சிவபெருமானே தந்த தமிழ்றாங்கிறான். இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் கட்டி காத்த தமிழ்ச் சங்கத்தின் இருக்குல்ல. முருகன் மொழி அது, சிவனின் மொழி அது, அது இறைவனின் மொழி தானே. கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பான் செப்பாது கண்டது மொழியுமோன்னு செயல் எழுதி கீழே இறையனார்னு கையெழுத்திருக்கு. அந்த இறையனார் யாரு? சிவனா இல்லையா? சிவன். அவனுடைய மொழி அது தமிழ். அப்ப இறைவனின் மொழியே தமிழ் தானே. நீ என் மொழியை நீ கோயிலுக்குள்ள வராத, அங்க போ இங்க போ, அது நீச்ச பாஷைன்ட்டு நீ ஓம் பாஷையை தேவ பாஷைன்னா அவரவர் அவரவர். அதான் நான் முதல்ல சொன்னதுதான். உங்க அம்மா அழகானவ அறிவானவன் சொல்லு, சொல்லிட்டு போ, நல்லது பான்னு போறோம். அதுக்காக என் தாய் இழிவானவள் அசிங்கமானவள் அறிவு கட்டவள்னு சொல்லாது, முட்டாள்னு சொல்லாது. அது எப்படி ஏற்கிறது?
இல்ல, அதை வந்து என்னன்னா வெகுமக்கள்கிட்ட நீங்க வந்து திருக்குறளை கொண்டு போகும்போது இப்போ பேருந்துல போகும்போது சாதாரண மக்கள் எளிய மக்கள்லாம் பேருந்துல போறாங்க, திருக்குறளை படிக்கிறாங்க.
எதுல கொண்டு போறாங்க தம்பி? நீங்க எத்தனை எத்தனை பேருந்துல போறீங்களா? உங்க பிள்ளையெல்லாம் பேருந்துல போதா தம்பி?
இல்லை, பல லட்சம் பேர் பேருந்துல இன்னைக்கு
பேருந்துல பேருந்து மூலமா திருக்குறளை வளர்க்கிற பெருமக்களை நான் இப்பதான் பாக்குறேன் தம்பி, இப்பதான் பாக்குறேன். பேருந்தில் எழுதி வச்சால் திருக்குறள் வாழ்ந்துரும், திருக்குறளை எல்லாரும் படிச்சிருவாங்க. பேரு பேருந்துல போறவங்க திருக்குறளை படிக்க போறாங்களா, ஊருக்கு போக போறாங்களா தம்பி? என்ன தம்பி நீங்க இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
ஊருக்கு போறவங்க திருக்குறள் படிக்கிறாங்க. அதாவது அவங்க எழுதுன காலத்துல.
அன்றைக்கு வந்து வெகு மக்கள்கிட்ட போய்
தம்பி நீங்க மறை ஓதும் பள்ளிகள் உருவாக்கணும் தம்பி. திருக்குறளை எல்லாரும் படிக்கிற மாதிரி ஏற்படுத்தணும். நீங்க வந்து பேருந்துல எழுதி இருக்குல்ல அப்படின்னா அப்ப திருக்குறள் படிக்கணும்னா நாங்க இருங்க, பேரு திருக்குறள் படிக்கணும்னா பேருந்துல ஏறி ஏறி போய் இறங்கி படிச்சுட்டு வரணும்.
இல்ல இல்ல அப்படி சொல்லல சார்.
என்ன
இப்ப என்னன்னாக்கா இப்ப வந்து இப்போ அது வந்து ஒரு பண்பாட்டு அரசியல்ல
சார், ஒரு காலையில பிரேயர் நடக்குதுன்னா ஒரு குறள் ஒரு மாணவர் தினந்தோறும் சொல்லணும். எல்லா பள்ளிக்கூடத்துல, அரசாங்க பள்ளிக்கூடத்துல இது நடைமுறையா இருக்கு.
எந்த ஊர்ல இருக்கு?
எங்க ஊர்ல விழுப்புரத்துல இருக்கு.
அதுபோல அரசு அலுவலகங்கள் தமிழ் இருக்கு.
எல்லா அலுவலகத்திலையும் குறள் சொல்றாங்க.
திருக்குறள்
குறள் சொன்னாதான்
எல்லாத்துலயும்
எல்லா அரசு அலுவலகம்
தமிழ் இருக்கா?
காலையில பிரேயர்ல
பரவாயில்லையே, எல்லா அலுவலகத்திலும் தமிழ் இருக்கா?
நடைமுறை.
தமிழ் வாழ்கன்னு பலகை இருக்கு. தமிழ் உள்ள இருக்கா? கோப்புல இருக்கா? இருக்கா? உங்களால தடையின்றி தமிழ்ல பேச வருமா? ஆங்கிலம் கலவாம பேசுவீங்களா ஐயா? பேசுவீங்களா? ஆ பேசுவீங்களா ஆங்கிலம்? அப்புறம் சரி பாப்போம். இனிமே நான் சொல்றேன், யாராவது திருக்குறள் படிக்கணும்னா பேருந்துல ஏறி போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறேன்.
ஒன்னாவது புக்ல கூட இருக்குங்க. ஒன்னாவது புக்லேயே ஃபர்ஸ்ட்
ஏ ஏதாவது நகைச்சுவையா பேசிக்காதப்பா. ஒன்னாவது ஒன்னாவது புத்தகத்துல இருக்குன்னு, ஒன்னாவது புத்தகத்துல இருக்கு திருக்குறள்.
அதாவது என்னன்னா திருக்குறளை வெகு மக்கள்கிட்ட கொண்டு போறதுன்றது.
ஒன்னாவது புத்தகத்துல நீங்க தமிழ் பத்து குறள் இருக்கும், ஒரு செய்யுள்.
எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியுது என்ன?
இல்ல நீங்க தமிழே இல்லைன்றீங்களா? அப்புறம்
வா, இப்ப நீங்க எந்த எந்த பத்திரிகையில இருக்கிறீங்க? வாங்க ரெண்டு பேரும். நீங்க சன் டிவி வாங்க, கொஞ்சம் இருங்க, வாங்க தெருவுக்கு வாங்க, என் கூட வாங்க. நீங்க வேலை செய்யறதே சன் டிவி, அப்புறம் எப்படி தமிழ் வாழும்? இங்க வாங்க, இந்த தெருவுல நீங்க படம் எடுங்க, உங்க கருவியை வச்சுட்டு எடுங்க. நான் ஒவ்வொரு ஒவ்வொரு விளம்பர பலகையா காட்டுறேன். தமிழ் எங்கேயுமே இல்லைன்னு சொல்றீங்க, எங்கேயாவது இருக்குன்னு காட்டுங்க. நான் அப்படியே போயிடுறேன் ஊருக்கு, எங்க ஊருக்காரனே ஊருக்கு போய் விவசாயம் பார்க்குறேன். இந்த வேலையை நீங்க செய்யுங்க, உங்க ஆளுகளே வச்சு செய்யுங்க. தம்பி, உங்களுக்கு அதிகாரத்தில் உட்கார வச்சு உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறது என் மொழி, என் இன மக்கள். அதெல்லாம் நன்றி உணர்வோட பாருங்க. நீங்க நன்றி உணர்வோட பாருங்க. இதே இவன் வந்து வட இந்தியக்காரன், இந்த தொலைக்காட்சி உரிமையாளர். அவனாவது தமிழ்னாவது போட்டிருக்கான், நியூஸ் தமிழ் ஏதாவது. இது நீங்க இங்க பலமுறை ஆட்சியில் இருந்தாளுங்க, இதாவது தந்தினாவது இருக்குது. இதை தின மலர் இந்த தந்தின்னு இருக்கு பாருங்களேன்.